Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த vandikadai sundal masala எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தள்ளுவண்டி கடைகளில் இந்த சுண்டல் மசாலா சாப்பிட்ருப்போம். அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி பார்த்துருப்போம். அந்த டேஸ்ட் மட்டும் கரெக்டான டேஸ்ட் மட்டும் நமக்கு வரவே வராது. அது ஏன்னு நிறைய தடவை நம்ம யோசிச்சிருப்போம். அந்த டேஸ்ட் எப்படி வருதுன்னு இன்றைக்கி வீடியோவில் கரெக்டான அந்த டிப்ஸை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் சேர்க்குற பொருட்களும் பார்த்தீங்கன்னா எப்பவும் நம்ம வீட்டில் இருக்கிறதா. இதுக்குன்னு ஸ்பெஷலாக மசாலாக்கள் எதுவுமே கிடையாது. ரொம்ப குறைவான நேரத்தில் இதை எப்படி நம்ம டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வண்டிக்கடை pattani masala தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பட்டாணி வந்து நான் வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம். இதை நேற்று இரவே ஊற வச்சுருக்கேன். காலையில் செய்யணும்னா இரவே ஊற வச்சோம்னா நல்லா இந்த அளவுக்கு ஊறிடும். நான் இப்போ 2 தடவை நல்லா கழுவிட்டு இது இடையில வந்து 250 கிராம் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூனு உப்பு. இப்போ வந்து இதை நம்ம வேக வைக்கணும். அதுக்கு தேவையான தண்ணி நல்லா அந்த பட்டாணி வந்து நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கப்பு தேவைப்படும். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பையும் குழைவா இல்லாமல் நல்லா பருவமாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து அந்த வெள்ளை பட்டாணியை நல்லா மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா அருமையாக வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. கிட்டத்தட்ட நான் 3 விசிலு என் வீட்டு குக்கரில் 3 விசிலு. அதுமாரி உங்கள் குக்கரில் இந்த மாதிரி பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்தால் போதும். நம்ம தண்ணியை வடிகட்ட போகிறோம். தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். தண்ணியை வந்து கீழே ஊற்றிட வேண்டாம், தண்ணி தேவைப்படும். நம்ம அதில் தான் மசாலா வைக்க போகிறோம். இந்த தண்ணி தான் டேஸ்ட்டு. நம்ம வேக வச்ச தண்ணி அதில் உள்ள டேஸ்ட்டாக அதில் இருக்கும். அதை அப்படியே வச்சுக்குவோம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வடிகட்டி நம்ம பட்டாணி சுண்டலை தனியாக வச்சுக்குவோம், தண்ணியை தனியாக வச்சுக்குவோம். ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு தக்காளி, இந்த அளவுக்கு தக்காளி எடுத்து நல்லா ஒரு தக்காளியை வெட்டி இந்த சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு 5 பல்லு பூண்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். 4-4 பச்சை மிளகா அதையும் உள்ளே சேர்த்துருங்க. அளவுக்கு வெங்காயம் 2 வெங்காயம் அதையும் தொலியை நீக்கிட்டு வெட்டி இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு 2 இஞ்சி அளவு வரும். அந்த இஞ்சி துண்டையும் இதில் சேர்த்து இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். masala sundal வந்து நம்ம தாளிக்க போகிறோம். மசாலா தாளிக்கிறதுக்கு இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூனு நம்ம கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டை அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வேண்டாம், அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஏன்னா நம்ம கம்மியான மசாலா தான் அப்படியே நைஸாக வதக்கி பண்ண போகிறோம். ஜாரை லேசாக கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கழுவிட்டு நம்ம அதையும் இந்த உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா அந்த தக்காளி அந்த பேஸ்ட்டு நல்லா வெந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அந்த தக்காளி அந்த வெங்காயம் பேஸ்டெல்லாம் நல்லா சுண்டி வந்த பிறகு இதில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா இது வந்து குழம்பு மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூனு மிளகா வத்தல் பொடி. இது இந்த குழம்பு மசாலா தூள் அப்படின்னா நம்ம வீட்டில் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அதே தான், வேறு எதுவும் கிடையாது. அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதில் வதக்கி விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம பட்டாணி வேக வச்சிருக்கக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். இந்த எவ்வளோ தண்ணி இருக்கோ அவ்வளோ தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தண்ணி தேவைப்பட்டால் நம்ம சாதாரண தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கிரேவியோட பதத்துக்கு நம்ம தேவையான தண்ணி அதுக்கப்புறம் மிச்சத்துக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஒருக்கா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஏற்கனவே பட்டாணியில் நம்ம உப்பு வந்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூனு மசாலாவுக்கு தேவையான உப்பு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வெந்த பிறகு நம்ம பட்டாணி வேக வச்சு தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு அரை லிட்டர் இருக்கும் ஊற்றிருக்கோம். இப்போ மேற்கொண்டு ஒரே ஒரு பெரிய டம்ளரில் அரை டம்ளர் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், போதும் தண்ணி. இதை அப்படியே நல்லா மசாலா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி சேர்க்கணும். இப்போ நம்ம இந்த மசாலா தண்ணி நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வத்த விட்டுட்டு இப்போ நம்ம பட்டாணி சேர்க்க போகிறோம். இந்த இடத்துல லைட்டாக அடுப்பை குறைச்சிக்கோங்க. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இந்த மசாலா வேகணும். இப்போ நம்ம அதை மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பட்டாணி நம்ம வேக வச்சிருக்க பட்டாணி ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிச்சு இதில் உள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கிரேவி நல்லா கொல கொல நல்லா கிடைக்கும். ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அதை கைட்டையே நல்லா மசிச்சு அது இதில் சேர்த்துடலாம். மசிச்சுட்டு லைட்டாக அப்படி ஒரு கொதி வந்தால் போதும். கொஞ்சம் வந்தோடனே நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டாணிகளை நல்லா முத்தான பட்டாணிகளை அதில் அப்படியே சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதே இன்றைக்கி பார்க்கும்போதே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே எச்சி வரும், நாவுல சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட்லேயே நிறையா பேர் ஆர்வமாக அந்த வீடியோவை பார்த்துட்டு ஆசையாக நம்ம கமெண்ட் போடுறாங்க. எங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நமக்கு தயாராகிடுச்சு வண்டிக்கடை மசாலா பட்டாணி சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா அருமையாக இந்த அளவுக்கு எல்லா சேர்மானங்கள்லாம் சேர்த்து இப்போ நம்ம இதில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணியாச்சு. உங்களுக்கு நான் போட்ட வரைக்கும் சரியாக இருக்குது. நமக்கு தேவை தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தயாராகிடுச்சு. அதை அப்படியே நம்ம இந்த தட்டுக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படியே நம்ம பரிமாறணும். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டில் மாற்றிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் துருவல், இது கேரட் துருவலை கொஞ்சமாக அப்படி லேசாக இந்த அளவுக்கு தூவி விட்டுட்டு, பிடிக்கும்னா மாங்காய் துருவல், அது அந்த புளிப்புத்தன்மையோடு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாங்காய் துருவல் கொஞ்சம், பச்சை வெங்காயம் நல்லா புதுசாக வெட்டினது இருக்கணும், அந்த அளவுக்கு நறுக்கி வெட்டியிருக்கணும். அதையும் லைட்டாக அப்படி உள்ளே சேர்த்துட்டு மல்லியில் அப்படியே நம்ம வீட்டில் பொரித்த கார்ன் சிப்ஸு, அந்த கார்ன் சிப்ஸை மேலே அப்படி போட்டு நல்லா போட்டிங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை வந்து நல்லா ஒரு சாயந்தரம் தயார் பண்ணி கொடுத்துட்டோம்னா அருமையாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வண்டிக்கடை மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி அந்த கிரேவியும் அந்த பட்டாணி எல்லாம் அந்த ஒரு கொல கொழப்போடு இருந்துச்சுன்னா தான் நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட. அது அந்த பச்சை வெங்காயம், மாங்காய், கேரட்டு துருவல், அந்த கார்ன் சிப்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த வண்டி கடையில் என்ன சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி சுவை, அதை விட டாப் டக்கராக இருக்கும் சுவை. அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்படி சாப்பிட்டோம்னா அப்படியே சொட்டாங்க போட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி முறைகளில் நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.